அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பற்றின முழு விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதோட கண்டினியூவேஷன்ஸ். ஏன்னா பெரியார் பற்றின கொள்கைகள், தேசம், தேசியவாதம், இனம், ஸோ பல்வேறு வகையான கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் முன் வச்சிருப்பார். ஸோ ஒரு ஒரு வகையான கருத்துக்கள்லேருந்து பெரியாரோட முக்கியமான கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஆரம்ப காலகட்டங்களில் ராஜாஜி அவர்கள் தந்தை பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் உள்ளே எடுத்துகிட்டு வராரு. பின் அந்த ராஜாஜியை வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் எதிர்க்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், குலக்கல்வி திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் திரு ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக மாறின காலகட்டங்களில் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவார். அந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். ஏன்னா குலக்கல்வி திட்டம் என்பது ஆளுங்கட்சி திரு ராஜாஜி அவர்கள் கொண்டு வந்த ஒரு முக்கிய திட்டம். அதை எதிர்த்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார், எதிர்கட்சி. தந்தை பெரியார் அவர்கள் எதிர்க்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டங்களில் குலக்கல்வி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா பள்ளி படிப்பு போக மீதி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தந்தையின் தொழிலில் ஈடுபடணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்த தந்தை பெரியார் அவர்கள் பெரிய அளவில் அரசியல் எதிர்ப்பை வெளிக்காட்டுறார். ஸோ அதற்கு ஆதரவாக திரு காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபடுவாங்க. காமராஜர் அவர்கள் ராஜாஜியுடன் இணைந்த ஒரு காங்கிரஸ் சார்ந்த உறுப்பினர் இருந்தும் காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருடன் இணைந்து ராஜாஜி எதிர்ப்பார். அதற்கான காரணம் குலக்கல்வி திட்டம். காமராஜர் காமராஜர் மத்தியிலும் பெரிய ஆதரவை கொடுக்கவில்லை. ஸோ அதனைத் தொடர்ந்து பெரிய எதிர்ப்பாருக்கு திரு ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் பதவி விலகுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டங்களில் திரு காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக பொறுப்பேற்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டம் யார் முதல்வர்னு கேட்டீங்கன்னா காமராஜர் அவர்கள். நான் ஆல்ரெடி சொன்னேன், தந்தை பெரியார் அவர்கள் எந்த நபர் ராஜாஜி அவர்கள் அரசியலில் ஈடுபடுத்தினார், அந்த ராஜாஜி எதிர்ப்பார். காமராஜர் அவர்கள் பின்னால் முதல்வராக மாறுறாரு. அந்த காமராஜர் எதுக்காக முதல்வராக மாறுறான்னு கேட்டீங்கன்னா ராஜாஜி பதவி விலகுனால, பதவி விலகின காரணத்தினால. ஸோ ராஜாஜி பதவி விலகிட்ட உடனே ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புறார் காமராஜர் அவர்கள். காமராஜரை பச்சை தமிழன், காமராஜர் எந்த தொகுதியில் நின்றால் வெற்றியை பெற்று தேடி தருவது தமிழக மக்களின் கடமை அப்படின்ற பல்வேறு விதமான கருத்துக்களை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைப்பார். பச்சை தமிழன் அப்படின்னு யார் சொல்லுவாங்க கேட்டா காமராஜரை. பச்சை தமிழன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்.
அப்படிப்பட்ட காமராஜர் அவர்கள் பல்வேறு விதமான அரசியல் ஈடுபாட்டில் மத்திய உணவு திட்டம், பல்வேறு வகையான தொழில் கொள்கைகள் இது எல்லாமே கொண்டு வருவார். அதனைத் தொடர்ந்து காங்கிரசின் ஒரு சிறிய வீழ்ச்சினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டங்களில் பதவி விலகுவார். பதவி விலகி அடிமட்ட தொண்டனாக அரசியலில் ஈடுபடுவார். அந்த திட்டத்தோட பெயர் என்ன சொல்லுவாங்க கேட்டா கே திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டங்களில் காமராஜர் உட்பட முக்கிய தலைவர்கள் சுப்பிரமணியன், தொழில்துறை அமைச்சர் வெங்கட்ராமன், ஸோ பல்வேறு விதமான முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகுவாங்க. அந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கே திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலகட்டம். அந்த காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகினதை தற்கொலைக்கு சமம், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தற்கொலைக்கு சமம், அந்த அளவுக்கு பயனளிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமர்சனம் யாராலன்னு கேட்டால் தந்தை பெரியார் அவர்கள். எந்த தந்தை பெரியார் காமராஜரை பெரிய அளவுக்கு புகழ்ந்து பச்சை தமிழ் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றியை பெற்று தேடி தருவது தமிழக மக்களின் கடமை அப்படின்னு எந்த வாயால பேசினாரோ அதே வாயால காமராஜரை இகழுறார். அதாவது தற்கொலைக்கு சமம், இந்த திட்டம் அந்த அளவுக்கு பயனளிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய விதமாக பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. இருந்தும் காமராஜர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபட்டு பெரிய ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மாறுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் பற்றி பார்க்கும்போது தனிப்பட்ட ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்பார். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் அறிஞர் அண்ணாவுடன் இணைந்து பல்வேறு விதமான போராட்டங்களில் ஈடுபடுவார். ஓகேவா? சுதந்திர தினத்தையே வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் எதிர்ப்பார். ஓகேவா? அந்த சுதந்திர தினத்தை கருப்பு நாள்னு சொல்லுவார். அந்த சுதந்திர தினத்தை வரவேற்பவர் தந்தை பெரியாரின் போர் தளபதி போர்வால்னு சொல்ற அண்ணா. ஓகேவா? அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். அறிஞர் அண்ணாவை பத்தி பார்க்கும்போது தனிப்பட்ட வீடியோவா எதுக்காக அறிஞர் அண்ணாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் கருத்து வேறுபாடு வருது, எதுக்காக அரசியலில் ஈடுபடுத்துறாங்க, அறிஞர் அண்ணாவோட பங்களிப்புகள் தனிப்பட்ட வீடியோவில் பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தை வரவேற்பார். ஓகேவா? ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாசுக்கான நாசுக்காக ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்த மக்களுக்கான கொள்கைகள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்துவதிலே மட்டுமே ஒரு குறிக்கோளோடு இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திர தினத்தையும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் நாள் கருப்பு நாள்னு சொல்லியிருப்பார். அந்த சுதந்திர தினத்தை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா அவர்கள் கருப்பு நாளாக கொண்டாடிய நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு இந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் கருப்பு நாளாக கொண்டாடுவார். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் மும்மொழி கொள்கை கொண்டு வருவாங்க. அதனால திரு அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாளை கருப்பு நாளாக கொண்டாடுவார். பெரியார் அவர்கள் கருப்பு நாளாக கொண்டாடிய நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த நாள், அந்த நாளை பார்த்தீங்கன்னா கருப்பு நாளாக கொண்டாடுவார். ஸோ பல்வேறு விதமும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகளை வெளிக்காட்டுவார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கொள்கை அப்படின்ற கருத்து ஆரம்ப காலகட்டங்கள்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டங்கள்லேயே நீதி கட்சியின் தலைவராக தலைவராக எந்த மாநாட்டு அதாவது எந்த பகுதியிலிருந்து தேர்வு செய்யப்படுவார்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டங்களில் பெல்லாரி சிறையில் இருப்பார். அந்த பெல்லாரி பகுதி அந்த பெல்லாரி சிறையிலிருந்தே அவன் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்படுவார். அந்த தேர்வு செய்த காலகட்டங்கள்லேயே அவன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பான்னு கேட்டீங்கன்னா திராவிட நாடு, திராவிட கொள்கை அப்படின்ற பல்வேறு விதமான கருத்துக்களை முன் வச்சிருப்பார். ஓகேவா? ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி என்பது அரசியலில் இதன் பிறகு ஈடுபடாது, மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள் மட்டுமே ஈடுபடும் அப்படின்ற கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பார். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுகளிலே நீதி கட்சி நீதி கட்சி சொல்லியிருக்கோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கட்டும் ஆனால் தமிழ்நாட்டினை தனிநாடாக்கட்டும், இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கட்டும் ஆனால் தமிழ்நாட்டினை தனிநாடாக்கட்டும் அப்படின்ற கருத்தெல்லாம் முன் வச்சிருப்பார். தேசம் அப்படின்ற பெரியாரோட கொள்கையில இதே கருத்து தான் பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பாருங்க, அன்றைய காலகட்டங்களில் திராவிட நாடு கொள்கையை முன் வச்சிட்டாங்க பெரியார் அண்ணா அவர்கள். ஓகேவா? அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா பார்க்குற சமய எதிர்ப்பு. ஆரம்ப காலகட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு காலகட்டங்கள்ல வாரணாசி பயணம் போவார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த தந்தை பெரியாரின் தோற்றத்தை பார்த்த அந்த கோவில் நிர்வாகம் ஆலய சீர்திருத்தம் அப்படின்ற பெயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி விட்டுரும். பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்திலிருந்து நாத்திக கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாயிடும். ஏன்னா அன்றைய ஸ்டார்டிங் காலகட்டங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக சிந்தனைகள் சிறிதளவு அவருடைய மனதில் இருந்துச்சு. எந்த அளவுக்கு குறும்புத்தனமா இருக்கிறாரோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரின் சமய எதிர்ப்பு பற்றிய குறிப்புகள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, சமயம் பற்றி பெரியாரோட கருத்து. சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள். பாருங்க, சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் அப்படின்ற கருத்தை முன் வச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். சமயம் பற்றி அதிகபட்சம் வந்து விமர்சனம் செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். உங்களுக்கு முன்னேற்றம் மற்றும் நீதிகளும் வேண்டுமானால் சமயம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும். சமயம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும். அதுக்கு எதிராக பெரியாரோட கொள்கையை இந்த கொள்கையை சொல்லுவார்னு கேட்டீங்கன்னா நாத்திகம். ஓகேவா? நாத்திகம் அப்படின்ற கொள்கையை முன்மொழிவார். சமயம் என்றால் நீங்கள் மூட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று பொருள். பாருங்க, அதனை தொடர்ந்து சமயம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை அர்ச்சகர் பரம்பரை அர்ச்சகர் முறை. ஆரம்ப காலகட்டங்களில் பரம்பரை பரம்பரையா அர்ச்சகர்கள் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருப்பாங்க, பார்ப்பனர்கள். அந்த பரம்பரை அர்ச்சகர்கள் முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்ற கருத்தை முன் வச்சிருப்பார். இப்போ ஜாதி அடிப்படையில அர்ச்சகர்கள் முறை இல்லைன்னா வேற எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சகர்களை நியமனம் பண்ணலாம்னு கேட்டா ஜாதி மற்றும் சமய அறிவின் அடிப்படையில், பாருங்க, சாதி மற்றும் சமய அறிவின் அடிப்படையில் அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட வேண்டும்.
அப்ப பரம்பரை பரம்பரையா வர்ற அந்த பார்ப்பனர்களுக்கு சமய அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டா சாதி சமய அனைத்து பிரிவிலிருந்தும் அர்ச்சகர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம் அப்படின்ற கருத்து வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் மாறி இருக்கும். ஆரம்ப காலகட்டங்கள்ல பாருங்க, ஆரம்ப காலகட்டங்கள்ல ஜாதி அடிப்படைக்கு பதில் சமய அறிவின் அடிப்படையில் அர்ச்சகர்கள் ஆக வேண்டும் அப்படின்ற கருத்தை முன்மொழிந்தவர் தந்தை பெரியார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்கள் ஆகலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பெரியாரோட கனவை நினைவாக்கினவர் திரு கலைஞர் அவர்கள். ஸோ அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து பெரியார் பெண்ணியவாதி, பெரியாரோட பெண்கள் பத்தின முக்கியமான கருத்துக்கள் பாருங்க. ஆணாதிக்கம், குழந்தை திருமணம், தேவதாசி முறை ஒழிப்பு, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பெரியார் ஆரம்ப காலகட்டங்களிலே பேசியிருப்பார். எந்த பகுதியில் பேசியிருப்பார், எந்த மாநாட்டில் பேசியிருப்பார்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை இயக்க மாநாடு. நமக்கு தெரியும் பெரியார் அவர்கள் காங்கிரஸிலிருந்து விலகிய காரணம் அது சட்டசபைகளில் போதிய பிரதிநிதித்துவம் கொடுக்கல. சட்டசபைகளில் போதிய பிரதிநிதித்துவம் யாருக்கு? ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்த மக்களுக்கு காஞ்சிபுரம் திருவிக்கா அவர்கள் பங்கேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்களில் பங்கேற்ற மாநாடுகளில் பிரதிநிதித்துவம் ரெப்ரசன்டேஷன்ஸ் கேட்பார். ஸோ அந்த சபையில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனை எதிர்த்த தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்குவார். அதனை பற்றிய கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியாச்சு. ஸோ அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு கேட்டால் செங்கல்பட்டு. அந்த செங்கல்பட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டங்களில் பெரியார் அவர்கள் பெண்கள் சம்பந்தமான முக்கிய கருத்துக்களை முன் வச்சிருப்பார். பெண்கள் சம்பந்தமான முக்கிய கருத்துக்கள் முன் வச்சிருப்பார். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சைமன் குழு எதிர்ப்பு புறக்கணிப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு தீர்மானங்கள். சுயமரியாதை இயக்கம் பார்த்தீங்கன்னா தனி வீடியோஸ்ல பார்ப்போம். இதுல பெரியார் அவர்கள் பெண்களை பற்றி எந்த பகுதியில் எந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல குரல் கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை இயக்க மாநாடு, முதல் சுயமரியாதை இயக்க மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல பாருங்க செங்கல்பட்டு. தீர்மானங்கள், முக்கிய தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா பெண் என்பவள் விவாகரத்து பெற உரிமையுடையவள், சொத்துரிமையுடையவள். சொத்துரிமை பத்தி பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக தனிப்பட்ட முழுக்க முழுக்க ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொடுப்பது, திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தைக்கு பதிலாக வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை அப்படின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பார். திருமணம் செய்து கொடுப்பது, அதாவது பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனப்பொருளாக மட்டும் பார்க்கக்கூடாது, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நூல்ல வந்து எடுத்திருப்பாருன்னு கேட்டீங்கன்னா திருக்குறள்ல இருந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லியிருப்பார். திருமணம் செய்து கொடுப்பது என்ற வார்த்தைக்கு பதிலாக பெரியார் அவர்கள் பயன்படுத்த கூறிய வார்த்தை எதுன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கை துணை. அந்த வாழ்க்கை துணை அப்படின்றது எங்கேருந்து எடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா திருக்குறள்ல இருந்து எடுத்திருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. அந்த புத்தகத்துல பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை, சொத்துரிமை இல்லாத காரணத்தினால தான் பெண்கள் அடிமையானாங்க அப்படின்ற கருத்தை முன் வச்சிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சமம். பெரியாரோட கருத்துக்கள் பாருங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைந்து நிரம்பிய கருத்துக்கள். ஏன்னா பெரியாரோட பகுத்தறிவு கருத்துக்களுக்கும் பெரியார் எதிர்க்கிற மூட நம்பிக்கை கருத்துக்களுக்கும் முன்னோடி யாருன்னு கேட்டீங்கன்னா பண்டிதம் பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரை. ஓகேவா? ஸோ பாருங்க, ஆணும் பெண்ணும் சமம், பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும். அதே போல் ஆரம்ப காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்களிலே, ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டங்களிலே எதிர்பார்க்க முடியாத சிந்தனைகளை சிந்தித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதுல ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டீங்கன்னா குடும்ப கட்டுப்பாட்டு முறை, கருத்தடை முறை, இதை ஆதரித்தார். அன்றைய காலகட்டங்களில் குடும்ப கட்டுப்பாட்டு முறை, கருத்தடை முறையை ஆதரித்திருப்பார். பெரியார் அவர்கள் வெளிநாட்டு முக்கிய தலைவராக இருக்கிற அமெரிக்க அதிபர் அமெரிக்க அதிபரோட செக்ரட்டரி கிட்டேயும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருப்பார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்துல சோதனை குழாய் குழந்தை, சோதனை குழாய் குழந்தைன்னா test tube baby, test tube baby பிறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற கருத்தை முன் வச்சிருப்பார். பாருங்க, எவ்வளவு தெளிவான நோ தெளிவான அரசியல் நோக்க சிந்தனை பாருங்க, எதிர்கால சிந்தனை. அதே போல கம்பியில்லா தொலைத்தொடர்பு சாதனம், ஸ்மார்ட் போன்ஸ், கம்பியில்லா தொலைத்தொடர்பு சாதனம் அனைவரது பாக்கெட்டுகளையும் நிரப்பும் அப்படின்ற கருத்தெல்லாம் ஆரம்ப காலகட்டங்களிலே பெரியார் அவர்கள் அரசியல் மேடையில மட்டும் இல்லாம பல்வேறு விதமான தலைவர்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லியிருப்பார். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை, தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை அப்படின்ற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்பாங்க, புக்ல இருக்கிறது பிளஸ் வெளியில கேட்டிருக்கிறது, இதுக்கப்புறம் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேவா? இது போல கொஸ்டின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, பெண்ணுக்கு தாய்மை என்பது தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை அப்படின்ற கருத்தை முன் வச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். பெரியாரோட சித்தாந்த கருத்தை நினைவாக்கும் பொருட்டு, பெரியாரோட அந்த பகுத்தறிவு சிந்தனை கருத்துக்களை நினைவாக்கும் பொருட்டு தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டம், தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த காலகட்டங்கள்ல கொண்டு வந்திருப்பாங்க. பெண் என்பவள் சொத்துரிமை பெற உரிமையுடையவள், அதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த வருஷம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் எங்க கொடுத்தாங்க? ஏன்னா பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான பட்டங்கள் இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், தமிழ்நாட்டின் ரூசோ ஏன் தந்தை பெரியார் அவர்கள், ராமசாமி முதலியார் சொல்லியிருப்பாங்க சொன்னா. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமுதாய சிற்பி, சிறை பறவை, பதினைந்து வருடங்கள்ல இருபத்தி மூன்று முறை சிறை சென்ற காரணத்தினால் சிறை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல்வேறு விதமான சிறப்பு பெயர்கள் இருக்கு. இதனை தவிர வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ சிறப்பு பெயர்கள், அது பின்னாடி பார்ப்போம். அதுல ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பெயரை வந்து பார்த்தீங்கன்னா எங்க கொடுத்தாங்க? அதுதான் பார்த்தீங்கன்னா சென்னை சென்னை பெண்கள் மாநாட்டில் பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க. எந்த வருடம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூன்று காலகட்டங்களில் பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுத்திருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியான கொஸ்டின். பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் சொல்லுவாங்க. பட்டம் கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள்.
தர்மாம்பாள். புது புக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பிகை அம்மையார் சொல்லியிருப்பாங்க. தலைமை வகித்தது நீலாம்பிகை அம்மையார். நீலாம்பிகை அம்மையார் தான் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுத்தாங்க சொல்லியிருப்பாங்க. பழைய புக்ல வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் சொல்லுவாங்க. டாக்டர் எஸ் தர்மாம்பாள் ஆர்கனைசராக இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும். எந்த இடத்துல நடந்த மாநாடுன்னு கேட்டால் சென்னை. எந்த வருஷம் கேட்டால் நைன்டீன் தேர்ட்டி எயிட் நவம்பர் பதிமூன்று காலகட்டங்கள். ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரியாரோட தேசியவாத கொள்கை அடுத்த முக்கியமான கொள்கை. தேசியவாதம் பத்தி பெரியார் என்ன சொல்றாரு பாருங்க. தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற சுதந்திரம் உண்மை அல்ல. அக்குழு போராடி பெற்ற சுதந்திரம் உண்மை அல்ல. தேசத்தின் பெயரால் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற சுதந்திரம் உண்மை அல்ல. அதாவது ஒரு குழு முன் வச்சு மக்களோட தேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அப்படி இல்லாம எந்த நாடு செயல்படுதோ அதுதான் பார்த்தீங்கன்னா உண்மையான தேசியவாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பார் கருத்துக்கள். தேசம், இனம், தேசியவாதம் என்பதெல்லாம் கற்பனை கருத்துக்கள். தேசம், தேசியவாதம், இனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்பனை கருத்துக்கள் சொல்லியிருப்பார். தேசியவாதம் என்றால் உண்மையில் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களே. அதாவது உண்மையான தேசியவாதம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு நன்மை நன்மை கொடுக்கணும். நீங்க செய்யற எந்த ஒரு திட்டங்களும் எந்த ஒரு கொள்கைகளும் மக்களுக்கு நன்மை கொடுக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா பெரியார் சொல்லியிருப்பார். தேசம், தேசியவாதம், தேசம் தேசியவாதத்திற்கான சுயமரியாதை மறைக்கப்படுமானால் அத்தேசம் போராடி பெற்ற சுதந்திரம் உண்மை அல்ல அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். சுயமரியாதை அப்படின்னு வந்துச்சா, ஸோ தந்தை பெரியார் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேசியவாதம் என்பது ஒரு கற்பனை. இது பார்த்தீங்கன்னா பல்வேறு விதம் பார்த்தீங்கன்னா தேசியவாதம் பத்தி பெரியார் அவர்கள் பேசியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசியவாதம் பற்றி பெரியார் அவர்கள் எங்கு பேசினார்னு கேட்டால் இலங்கையில இலங்கையில நடந்த ஒரு மாநாட்டில் தேசியவாதம் பத்தி பெரியார் அவர்கள் பேசியிருப்பார். முன்னாடி பார்த்த கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் முன் வச்சிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேசியவாதம் என்பது மக்களுக்கு மயக்கத்தை ஏற்படுத்தி உணர்வினை தூண்டி விடுவது. தேசியவாதம் சொன்னாலே தந்தை பெரியார் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதலாளிகள் தங்கள் வசதிகளை மேம்படுத்திக் கொள்ள மக்களை பலிகடாக்குவது. ஓகேவா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேசியவாதம் என்பது உண்மையான கருத்துக்களே கிடையாது, கற்பனை கருத்துக்கள் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் முன் வச்சிருப்பார். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், மதம், தேசியவாதம் அழிக்கப்பட்ட நாட்டில், கடவுள், மதம், தேசியவாதம் அழிக்கப்பட்ட நாட்டில் பணக்காரன் கொடுமை உயர்வு தாழ்வு இருக்காது. பணக்காரன் கொடுமை உயர்வு தாழ்வு இருக்காது அப்படின்ற கருத்தை முன் வச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். நெக்ஸ்ட் பெரியார் தேசம் பத்தின கருத்துக்களை என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காரு, இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின். மதராஸ் ஒரு தனி தேசமாக இருந்தது, இருக்கிறது, அதுதான் திராவிடம். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மதராஸ் ஒரு தனி தேசமாக இருந்தது, இருக்கிறது, இருக்கலாம் அப்படின்னு சொல்றது தான் பார்த்தீங்கன்னா திராவிடம். தந்தை பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை முன் வச்சார்.
ஆங்கிலேயர் ஆட்சியினால் ஆங்கிலம் வந்தது. இதே தமிழினை நீக்கிவிட்டு இந்தியை கட்டாயப்படுத்தினால் மதராஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகளுடன் சேர்ந்திருக்கும். பெரியாரோட மிரட்டல் பாருங்க. பெரியாரோட மிரட்டல் வந்து எப்படி இருக்கு பாருங்க. மதராஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதோட சேர்ந்திருக்கும்னு சொல்றாரு, ஜெர்மன், இத்தாலி போன்ற மிகப்பெரிய நாடுகளுடன் பார்த்தீங்கன்னா சேர்ந்திருக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் பார்த்தீங்கன்னா விடுத்திருப்பார். ஆங்கிலேயர் ஆட்சியில் ஆங்கிலம் வந்தது. இதே அந்த மொழியை எடுத்துட்டு இந்தி மொழியை கட்டாயப்படுத்தினால் இந்தி மொழியை கட்டாயப்படுத்தினால் மதராஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகளுடன் சேர்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பார்த்தீங்கன்னா மிரட்டல் விடுவார். ஓகே, அது மட்டும் இல்லாம இந்தியா ஒரு தேசம் என்று சொல்வதை விட திராவிட தேசம், ஆந்திர தேசம், வங்க தேசம் போன்ற பல்வேறு விதமான தேசங்கள் அடங்கியது தான் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படின்ற கருத்தை முன் வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். தமிழ்நாட்டினை தமிழ்நாட்டினை திராவிட தேசியவாதம் என்ற கருத்தை கூறியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். தமிழ்நாட்டினை திராவிட தேசியவாதம் அப்படின்ற கருத்தை சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். தமிழ்நாடு தமிழருக்கு, திராவிட நாடு திராவிடருக்கு பல்வேறு விதமான கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பெரியார் முன் வச்சிருப்பார். அதனை தொடர்ந்து பெரியார் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், பெரியார் அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரஸ்ல இருந்தார். காங்கிரஸ்ல இருந்து விலகி சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை தொடங்கியிருப்பார். அதனை தொடர்ந்து நீதி கட்சியின் தலைவராக மாறியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட நீதி கட்சி பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கொள்கை ரீதியாக மக்களுக்கு நலன் சார்ந்த கருத்துக்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நீதி கட்சி திராவிடர் கழகமாக பெயர் மாற்றம் அடைந்ததை பார்த்தோம். அந்த திராவிடர் கழகத்துல பெரியார் மட்டும் இல்லாம Anna, Nedunchezhiyan, V R Nedunchezhiyan, E V K Sampath, N V Natarajan போன்ற பல்வேறு விதமான அரசியல் தலைவர்கள் இருந்திருப்பாங்க. இந்த அரசியல் தலைவர்கள் இருக்கிற இந்த அரசியல் கட்சி எப்படி ரெண்டா உடைப்படுது? பெரியார் அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் பத்தொன்பது வயதுல நாகம்மையை திருமணம் பண்ணியிருப்பார்னு பார்த்தோம். அந்த நாகம்மை அவர்கள் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வயது முதிர்வின் காரணமாக, ஓகேவா, உடல் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மை திருமணம் பண்ணியிருப்பாங்க. மணியம்மையை திருமணம் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல் பிரச்சனை, அரசியல் வாரிசு வேணும், ஓகேவா, பரம்பரை அரசியல் வாரிசு வேணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டங்களில் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையின் காரணமாக தந்தை பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மை திருமணம் பண்ணுறாங்க. ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்வில் ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிடுது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஹரித்வார் பயணத்திலிருந்து அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் நாற்பது நாற்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் பெரியார் அவர்களோட பேச்சை கேட்கறதுக்காக பல்கலைக்கழகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அழைக்குது. பெரியார் பேசுறதுக்கு போறாரு. பெரியாரோட பேச்சை மொழிபெயர்க்கிறதுக்காக சென்ற நபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பேச அழைக்கிறாங்க அடுத்த ஒரு மாநாட்டுக்கு. இது பெரியார் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு உண்டு பண்ணிடுது. ஓகேவா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுது. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் மணியம்மை திருமணம். ஸோ பல்வேறு விதமாக ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை எழுது. சுதந்திர தினத்தையே பெரியார் அவர்கள் எதிர்க்கிறாரு, அண்ணா அவர்கள் வரவேற்கிறார். பாருங்க, பெரியாரின் போர்ப்படை தளபதி போர்வால் அப்படின்னு சொல்ற அண்ணா பெரியாருக்கு எதிரான ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறார். ஓகேவா? அப்படி எதிர்த்த ஒரு முக்கிய கருத்து எதுன்னு கேட்டா இந்த பெரியார் மணியம்மை திருமணம். இதனை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்குவாங்க. திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற நபர்கள். அதுக்கான காரணத்தை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்பது காலகட்டங்களில் பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மையை இரண்டாவது திருமணம் பண்றாங்க. பெரியார் அவர்கள் மணியம்மையை இரண்டாவது திருமணம் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா விரும்பாத முக்கிய நபர்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா we are Nedunchezhiyan. பாருங்க, அண்ணா மறைவிற்கு பிறகு இடைக்கால முதல்வராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு we are Nedunchezhiyan அவர்கள். அதன் பிறகுதான் கலைஞரே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக மாறுவாங்க ஒருமித்த கருத்து கருத்துணர்வுனால. ஸோ அப்படிப்பட்ட we are Nedunchezhiyan, Anna, E V K Sampath, Dravida Munnetra கழகத்தின் முதல் மாநாட்டின் தலைவர் யாரு? N V Natarajan. So இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து ஒரு முக்கிய கட்சியை தொடங்குறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களோட பிறந்த நாள்லேயே தொடங்குறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா சிறப்பு. ஓகேவா? எந்த வருடம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு காலகட்டங்களில் பெரியார் அவர்களோட பிறந்த தினத்திலும் பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க. யாரு? அண்ணா. அண்ணா பேசும்போது கூட சொல்லியிருப்பாரு, கனத்த இதயத்தோடு தொடங்குகிறேன் கட்சியை, கண்ணீர் துளிகளே கண்ணின் மணிகளே. அந்த அரசியல் அண்ணாவோட அரசியல் பேச்சையெல்லாம் கேட்டால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தாக பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய மிகச்சிறந்த நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஸோ அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை தொடங்கிட்டு கட்சிக்கான தலைவர் பதவி எப்பொழுதும் காலியாகவே இருக்கும். அந்த கட்சியில் தொண்டனாக மட்டுமல்லாமல் ஓகேவா செயலராக பதவியேற்கும் ஒரு நபராக நான் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிட்டு கட்சியை தொடங்குவாங்க. அப்படி கட்சி தொடங்கிய நாள் தான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு காலகட்டங்கள் டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு தொடங்கிய நபர்கள் யாரான்னு கேட்டீங்கன்னா அறிஞர் அண்ணா. உடனிருந்த நபர்கள் யாரான்னு கேட்டீங்கன்னா we are Nedunchezhiyan, N V Natarajan, E V K Sampath. So நிறைய தலைவர்கள் இருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்கிட்டாங்க. கட்சியை தொடங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் ஈடுபடுறாங்க. அதே போல திராவிட கழகத்தின் லட்சியமா இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களோட கட்சியா இருக்க திராவிட கழகத்தின் லட்சியம் எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிட நாட்டை பெற முடியாவிட்டாலும் சரி, திராவிட நாட்டை பெற முடியாவிட்டாலும் சரி, முதலாளித்துவத்தை அழிக்க முடியாவிட்டாலும் சரி, ஆதிக்க சக்தியை அழித்தாலே போதும், அதுவே திராவிடர் கழகத்தின் லட்சியம். பாருங்க, பெரியார் அவர்கள் அப்பயே பேசிட்டார், திராவிட கொள்கை பத்தின கருத்துக்களை முன் வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்து விளங்கிய ஒரு முக்கிய கட்சி, முக்கிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரோட கடைசி வாழ்நாளில் நடந்த சம்பவங்கள்லான்னு கேட்டீங்கன்னா பெரியார் அவர்கள் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி அறுநூறு நாட்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் செயல்பாட்டில் ஈடுபட்டிருப்பாங்க. பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சத்தி பனிரெண்டாயிரம் பதிமூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணம் போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் பேசியிருப்பாரு. பெரியார் அவர்கள் பேசின மணி நேரம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபத்தோராயிரத்தி எழுநூறு மணி நேரம் பேசியிருப்பாங்க. ஓகேவா? இதுவும் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்கும், மேத்ஸ் ஃபாலோயிங்ல கேட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஜிகேல தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, எட்டாயிரத்தி அறுநூறு நாட்கள் நடைப்பயணம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணம். கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களின் முக்கிய விருது யுனெஸ்கோ விருது எந்த வருஷம் கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் யுனெஸ்கோ விருது வாங்கியிருப்பாங்க. யுனெஸ்கோ விருது என்ன விருதுன்னு கேட்டா தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், தெற்கு ஆசியாவின் சூரியன். பாருங்க, தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், தெற்கு ஆசியாவின் சூரியன் அப்படின்ற விருது எப்ப கொடுத்திருப்பாங்க கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று காலகட்டங்கள்ல புத்துலக தொலைநோக்காளர், இது எத்திக்ஸ் புக்ல இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல ரெண்டு சிறப்பு பெயர்கள் யுனெஸ்கோ தான் கொடுத்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல புத்துலக தொலைநோக்காளர், புத்துலக தொலைநோக்காளர் அப்படின்ற சிறப்பு பெயர் பெரியார் அவர்கள் எப்ப பெறாருன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று காலகட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல தெற்காசியாவின் சூரியன், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை சமதர்ம திட்டம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் மட்டும் பாயிண்ட் மட்டும் சொல்லலை. ஸோ சுயமரியாதை சமதர்ம திட்டம் அப்படின்றது எப்போ தொடங்குறாங்க கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் தொடங்குவாங்க. பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போயிருப்பாங்க. ஸோ பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பிய தந்தை பெரியார் அவர்கள் பதினான்கு அம்ச சோசலிச அறிக்கையை முன்வைப்பார். ஸோ அந்த பதினான்கு அம்ச சோசலிச அறிக்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணமாக, ஓகேவா, ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துகிற கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் இருக்கிற நீதி கட்சி. ஸோ பெரியார் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திரும்பிய பொழுது பெரியார் அவர்களை சந்தித்த முக்கிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதியாக இருக்கிற சிங்காரவேலர் அவர்கள் சந்தித்திருப்பார். ஸோ அந்த சிங்காரவேலர் அவர்களின் ஆலோசனை பெயரில் தொடங்கப்பட்ட ஒரு முக்கிய திட்டம் தான் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை சமதர்ம திட்டம். தொடங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். எந்த வருடம் கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலகட்டங்கள். பெரியார் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டியது உங்களோட கடமை. ஸோ எல்லா விஷயங்களும் பெரியார் அவர்கள் எப்போ பிறந்தாங்க அப்படின்றதுலேருந்து வாழ்க்கை கால வரிசை ஒரு ஒரு வருடமா பெரியார் அவர்கள் எப்படியெல்லாம் அரசியல் ஈடுபட்டார், பெரியார் அவர்களோட அரசியல் சார்ந்த வாழ்க்கை, எதிர்ப்புகள், பெரியாரின் முக்கிய திட்டங்கள் எல்லாமே சொல்லியாச்சு. ஓகேவா? ஸோ இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.